இருதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த வேண்டும். ஆனா சர்ஜரியும் வேண்டாம், ஸ்டென்ட்டும் வேண்டாம், ஆஞ்சியோபிளாஸ்டியும் வேண்டாம். ஸோ நீங்க பைபாஸ் சர்ஜரி செய்து பண்ண பிறகும் உங்களோட ரத்த குழாய் அடைப்பு அப்படியே தான் இருக்கும். ஆனால் ரத்தம் புதிய வழி மூலம் செல்கிறது. ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி கொடுத்து விட்டால் பைபாஸும் ஆஞ்சியோபிளாஸ்டியும் தேவை இல்லையா? ஸோ எந்த கிராஃப்டும் ஸ்டென்ட்டும் வந்து லைஃப் லாங் இருப்பது. நான் வந்து டாக்டர் எஸ் ராமசாமி, EECP specialist. அதாவது இந்த EECP சிகிச்சை முறைன்றது வந்து ஒரு நவீனமான சிகிச்சை முறை. இப்போ வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ரத்த குழாயில் அடைப்பு இருந்தால் இல்லைன்னா மாரடைப்பு ஏற்பட்டால் முதல் முதல்ல அவங்க திங்க் பண்றது வந்து ரெண்டு இம்பார்ட்டன்ட் சிகிச்சை தான். ஒன்று வந்து பைபாஸ் சர்ஜரி, இல்லைன்னா ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்ட். இப்போ வந்து மருத்துவத்தில் வந்து இந்த ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்ட் இல்லாமலே இருதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை தான் இந்த EECP சிகிச்சை முறை. இந்த EECP சிகிச்சை முறை வந்து FDA approval பெற்றது. அமெரிக்கன் காலேஜ், யூரோப்பியன் சொசைட்டி போன்ற அனைத்து ஸ்தாபனங்கள்லையும் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிகிச்சை முறையாகும். இந்த சிகிச்சை முறையில வந்து என்ன செய்யறோம் அப்படின்னீங்கன்னா, அதாவது வந்து இருதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த வேண்டும். ஆனா சர்ஜரியும் வேண்டாம், ஸ்டென்ட்டும் வேண்டாம், ஆஞ்சியோபிளாஸ்டியும் வேண்டாம் அப்படின்னா காலில் இருக்க ரத்த ஓட்டத்தை வந்து ரிவர்ஸ் டைரக்ஷன்ல இருதயத்துக்கு செலுத்துவது. ஸோ இந்த சிகிச்சை முறை மூலம் டெய்லி 1 மணி நேரம் 35 நாள் எடுக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, ரத்த ஓட்டத்தை இருதயத்துக்கு அதிகப்படுத்தி அடைப்பு இருந்தால் அதை தாண்டி நுண்ணிய இரத்த நாளங்களை உருவாக்கின்றது. இதன் மூலம் வந்து எந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் போகவில்லையோ அங்க ரத்தம் போக ஆரம்பிக்கிறது. பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு சர்ஜரியோ ஸ்டென்ட்டோ தேவைப்படுவதில்லை. அதாவது வந்து இதய நோய் சிகிச்சை அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா, அந்த ரத்த குழாயில இருக்க அடைப்பை வந்து எப்படியாவது நீக்கிருங்க டாக்டர், நீக்கிட்டீங்கன்னா நான் வந்து சுகமாயிருவோம், எங்களுக்கு வந்து நார்மல் ஆயிருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து ரொம்ப தவறு. அதாவது வந்து எல்லா இருதய சிகிச்சை முறையிலையும் வந்து இதயத்தில் இருக்க அடைப்பை வந்து நீக்குவது கிடையாது. இப்போ நீங்க காமனா புரிஞ்சு கொள்ள வேண்டியது EECP அல்லாமல் பைபாஸ் சர்ஜரி எடுத்துக்கொள்வோம். இந்த பைபாஸ் சர்ஜரியில் என்ன பண்றோம்னா, கால்களில் இருந்தோ மார்பகத்திலிருந்தோ ஒரு கிராஃப்ட் உங்களோட பிளட் வெசலை எடுத்து எங்க அடைப்பு இருக்கோ அதை பைபாஸ் செய்கிறோம். அப்ப பைபாஸ்னா அதை தாண்டி அந்த ரத்தத்தை கொண்டு செல்கிறோமே தவிர அந்த அடைப்பை தொடுவதே கிடையாது. ஸோ நீங்க பைபாஸ் சர்ஜரி செய்து பண்ண பிறகும் உங்களோட ரத்த குழாய் அடைப்பு அப்படியே தான் இருக்கும். ஆனால் ரத்தம் புதிய வழி மூலம் செல்கிறது. அதே மாதிரி ஸ்டென்ட் ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படின்னாலும் அந்த ரத்த குழாயில் இருக்க அடைப்பை வந்து யாரும் எடுப்பதில்லை. என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒயர் மெஷ்ஷை வந்து உள்ளே அழுத்தி அதை ஓப்பன் செய்கிறார்களே தவிர அந்த அடைப்பை வந்து எடுப்பது கிடையாது. இப்போ இது ரெண்டுத்துலையும் பார்த்தீங்கன்னா, பைபாஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டென்ட் ஆஞ்சியோபிளாஸ்டி பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துகிறது. ஸோ இந்த ரத்த ஓட்டத்தை இப்போது மூணாவது நவீன சிகிச்சை முறை இந்த EECPல என்ன பண்றோம்னா, உங்க பைபாஸும் செய்யாமல் ஸ்டென்ட்டும் வைக்காமல் நேச்சுரலாவே உங்களோட ஓன் ரத்த ஓட்டத்தை கால்களிலிருந்து அதிகப்படுத்தி இதன் மூலம் வந்து சின்ன சின்ன வெசல்களை வந்து இரத்த குழாய் அடைப்பின் தாண்டி செலுத்தப்படுகிறது. அப்படி போகும்பொழுது அடைப்பு இருந்தாலும் இரத்த ஓட்டம் நார்மலாக போக ஆரம்பிக்கிறது. ஸோ இதுதான் EECP சிகிச்சை முறையில மூலம் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவது. ஸோ எந்த ஒரு சிகிச்சை முறையிலையும் அடைப்பை எடுப்பதில்லை. இன்னும் நீங்க டீட்டெயிலாக போனீங்கன்னா நீங்க எல்லா கார்டியாக் பேஷண்ட்டும் ஸ்டாட்டின் கொலஸ்ட்ரால் மாத்திரைன்னு ஒன்று போடுவாங்க. இந்த கொலஸ்ட்ரால் மாத்திரை என்ன செய்யுதுன்னா அடைப்பை ஸ்டெபிலைஸ் செய்கிறது. அதாவது வந்து அந்த அடைப்பை வந்து கடினமாக்கி உடையாமல் பார்த்துக் கொள்கிறது. ஸோ அதனால வந்து எல்லாரும் புரிந்து கொள்வது என்ன வேண்டுமென்றால், ஒரு இதய நோயாளிகள் வந்து ரத்தத்தை அதிகப்படுத்த வேண்டுமே தவிர அடைப்பை நீக்குவது கிடையாது. எந்த பேஷண்ட் வந்து இந்த EECP சிகிச்சையை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து நெஞ்சு வலி வந்தவுடன் நேராக ஆஞ்சியோகிராம் செய்து கொண்டு ஒரு பைபாஸோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ செய்து கொள்கின்றார்கள். அப்போ வந்து இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி கொடுத்து விட்டால் பைபாஸும் ஆஞ்சியோபிளாஸ்டியும் தேவை இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதைத்தான் வந்து ஸ்டேபிள் பேஷண்ட் சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ECGயில் வந்து ப்ராப்ளம் இருக்கு, எக்கோல மைல்டாக ப்ராப்ளம் இருக்கு, உங்களோட TMTயில் மைல்டாக ப்ராப்ளம் இருக்கும் பொழுது முதல் வேலையாக இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை முறை தான் EECP சிகிச்சை முறை. ஸோ நிறைய நேரத்தில் ஒரு 95 விழுக்காடு பேஷண்ட் வந்து இந்த EECP சிகிச்சை செய்வதன் மூலம் இதயத்துக்கு இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துகிறது. அதிகப்படுத்திய பிறகு அந்த பேஷண்ட்டுக்கு வந்து வலி இல்லாமல் ஒரு 45 நிமிடமோ ஒரு மணி நேரமோ நடக்க ஆரம்பித்து விட்டால் பைபாஸோ ஸ்டென்ட்டோ செய்து கொள்ள தேவையில்லை. அடுத்தபடியாக சில பேஷண்ட் என்ன ஆகுறாங்கன்னா, இருதய வலி சிவியர் ஆகி ஹார்ட் அட்டாக் வந்த பிறகு வேற வழி இல்லாமல் ஒரு பைபாஸோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ செய்தால்தான் அவர்கள் உயிர் வாழ முடியும்ன்ற ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு எமர்ஜென்சி பைபாஸ் ஸ்டென்ட் செய்கிறார்கள். அப்படி செய்து கொண்ட பிறகும் நிறைய பேஷண்ட்டுக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த போட்ட பைபாஸ் கிராஃப்டோ இல்லைன்னா அந்த போட்ட ஸ்டென்ட்டோ வந்து நாளடைவில் வந்து க்ளோஸ் ஆயிடுது. ஸோ எந்த கிராஃப்டும் ஸ்டென்ட்டும் வந்து லைஃப் லாங் இருப்பது கிடையாது. அப்படி க்ளோஸ் ஆன பிறகு அதை வந்து பைபாஸ் ஃபெயிலியர்னு சொல்லலாம், இல்லைனா ஸ்டென்ட் ரீஸ்டனோசிஸ், இல்லைனா ஸ்டென்ட் ஃபெயிலியர், இல்லைனா ஸ்டென்ட் த்ரோம்போசிஸ். நன்றி.